மாடு மனுஷங்களை வந்துச்சுன்னா வம்பு தாங்க எல்லாத்துக்குமே.
கடைசியில் என்னன்னா மாட்டையும் பிடிச்சாச்சு. ஒரு மனுஷனை தான்
அது.
மனுஷனையும் பிடிக்கி அதை பகல் நைட் நேரத்தில் சுற்றுறாங்க.
அப்புறம் நாங்கள் தண்ணியே நைட்டு நைட் எப்படியா இருந்தாலும் நைட்டு தான் தண்ணி வரும்.
ஆ.
ஏன்னா மனிதனுக்கு பாதிக்கப்படாமல் பார்க்கணும்.
கண்டிப்பா. எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னா இவர் சொல்ற மாதிரி பண்ணலாங்க. ஃபாரஸ்ட்டை கூப்பிட்டு எப்பவுமே ரெகுலரா எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கதான் இருக்குங்கிறது நமக்கு தெரியாதுல்ல.
நீங்க பிடிக்கிறீங்க பிடிக்கிறீங்க ரெண்டாவது கட்டம். மழை இருந்துச்சுன்னா மலையை விட்டு வெளியே வராம இருக்கிற முதல்ல அதுக்கான ஆக்ஷன் எடுங்க. கூண்டெல்லாம் பிடிக்காது.
வணக்கம், சொல்லுங்க.
நேற்றைய தினம் திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட மயிலாடும்பாறையினுடைய இறுதி பகுதி, கருங்காட்டு பகுதி, பாறை பகுதியில் சிறுத்தை வந்து மாட்டை கடித்து விட்டதாக ஒரு தகவல் கிடைச்சது. நாமும் அந்த செய்தியை வந்து எடுத்து போட்டிருந்தோம். அதை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ அது குறித்து மேல் நடவடிக்கை என்ன எடுத்திருக்கீங்க மேடம்?
அது குறித்து நேற்று முன்னாடி நாளுங்க. முன்னாடி நாள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கன்னுக்குட்டியை வந்து சிறுத்தை சாப்பிட்ருக்குது அப்படிங்கிற தகவலே வந்து திங்கட்கிழமை சாயங்காலம் தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குங்க. அந்த தோட்டத்துக்காரங்களுக்கே தெரியல, சாயங்காலம் தான் தெரிஞ்சிருக்குதுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் தகவல் தெரிஞ்சு உடனே ஃபாரஸ்ட்லேருந்து நம்ம தகவல் சொன்னாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் தகவல் கூறினோம். தகவல் கூறின அடிப்படையில் அவங்க வந்தாங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ வரைக்குமே அங்கே தான் இருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அங்கே தான் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அப்போ கால்நடை மருத்துவருக்கு கூறினோம், தகவல் தெரிவித்தோம். அவங்க வந்து உடற்கூறு ஆய்வு பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் வந்து பார்த்துட்டு அவங்க எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ரிசல்ட் வரலைங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கான இது சிறுத்தை தானாங்கிறது கன்ஃபார்ம் பண்ண முடியும் நம்ம.
சரி சரிங்க. அப்போ இந்த பரிசோதனை சான்று வந்ததுக்கப்புறம் தான் மேற்கொண்டு எதுவுமே நம்ம பரிந்துரை பண்ண முடியுங்க.
பரிசோதனை சான்று கண்டிப்பாங்க.
சரிங்க சரிங்க. பாதிக்கப்பட்ட விவசாயி சந்திச்சிங்களா மேடம்?
பாதிக்கப்பட்ட விவசாயி போய் நேரில் சந்திச்சோங்க.
ஆறுதல் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா அவங்ககிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கோம். இது மேற்கொண்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். என்ன பண்ணணுமோ நம்மளால அரசாங்கத்துக்கு தெரிவித்து இதுக்கு அடுத்தது இந்த மாதிரி நடைபெறாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பதிமலையை சுற்றி இருக்குதுன்னு சொல்லி ஒரு விவசாயி சொல்றாங்க.
சரி சரிங்க.
அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணணும். ஃபாரஸ்ட்லேயே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணி கம்பி வேலி மாதிரி போட்டு விட்டோம்னா அந்த மலையை சுற்றி வெளியே வராமல் இருக்கிறதுக்காக கேமரால பதிவாயிட்டுங்கிற மாதிரி தகவல் தான் சொல்றாங்களே தவிர நேரில் பார்த்தவங்க யாருமே இப்போ வரைக்கும் கிடைக்கலைங்க.
வனத்துறையிலிருந்து என்ன சொல்கிறாங்க மேடம் இதுக்கு?
வனத்துறையிலிருந்து 15 நாட்களாக அவங்க வந்து சுற்றி பார்த்துட்டே தான் இருக்காங்க. பார்த்து இங்கேயே தான் இருக்காங்க. வந்து கேமரால வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அதை வந்து பிடிச்சிருக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க.
நன்றி நன்றிங்க. உங்களுடைய பல்வேறுபட்ட பணிகளுக்கு இடையில் வந்து எங்களுடைய மீடியாவுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்கம்மா.
நன்றி நன்றி.